கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, பாக்கியங்கள் நிறைந்த புனித ரமலானின் கடைசி வெள்ளிக்கிழமை இது. அல்லாஹு தாலா இந்த புனித ரமலானின் எல்லா பாக்கியங்களையும் எல்லா நன்மைகளையும் நம் அனைவருக்கும் நிறைவாக வழங்கியருள் புரிவானாக. ரமலான் நம்மை விட்டும் விடைபெற்று செல்லக்கூடிய வேளையில் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய பாவ மன்னிப்பையும் நரக விடுதலையையும் பெற்றுக்கொண்ட பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வானாக. பெருநாளை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கடைபிடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை உலகமெங்கும் வாழுகின்ற எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் வழங்கியருள் புரிவானாக. அன்புக்குரிய சோதரர்களே, ரமலானுடைய கடைசி வெள்ளிக்கிழமையை உலகமெங்கும் வாழுகின்ற முஸ்லீம்கள் யௌமுல் குதுஸ், பைத்துல் முகத்தஸ் மீட்பு நாள் என்று கடைபிடிக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாவது ஆண்டிலே இருந்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஓஐசி எனப்படுகின்ற ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் என்கின்ற இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு ரமலானுடைய கடைசி வெள்ளிக்கிழமையை பைத்துல் முகத்தஸை குறித்த விழிப்புணர்வை, அந்த பள்ளிவாசலை, இஸ்லாத்தினுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கின்ற அந்த பள்ளிவாசலை யூதமயமாக்குவதற்காக நடைபெறுகின்ற சர்வதே சர்வதேச சதிகளை முறியடிக்கக்கூடிய முயற்சிகளில் முஸ்லிம்கள் முன்னேறி இருக்கிறார்களா? அப்படி முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அதிலே முன்னேறி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் உலக முஸ்லிம்கள் எல்லோருக்கும் எடுத்துரைத்து, உலக முஸ்லிம்கள் எல்லோருமே இந்த நாளிலே அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்திப்பதன் மூலமாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவை யூதமயமாக்குவதற்கு செய்யப்படுகின்ற முயற்சிகளை முறியடிக்கக்கூடிய அந்த இறை போராட்டத்தில் துவாக்கள் வழியாகவும் உலக முஸ்லிம்கள் பங்கேற்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நாளை அல் குதுஸ் தினம் என்று உலக முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது என்பதை துல்லியமாக நாம் ஒவ்வொருவருமே அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்றிருப்பினும் கூட, அங்கே முஸ்லிம்கள் நம்மை போல இயல்பாக இல்லை. அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் அவருடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக சீர்குலைந்து ஐநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் ஆகிவிட்டன. அதற்கு முன்னரும் அவர்கள் ஒன்றும் சொர்க்க வாழ்வு வாழ்ந்திடவில்லை. அதற்கு முன்னரும் அவர்கள் பெருமகிழ்ச்சி மிக்க ஒரு குதூகல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. ஆனால் அதற்கு முன்னர் இருந்ததை விட அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு அவர்கள் ஒரு நரக வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை மேலோட்டமாக பார்த்தாலே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு தியாகங்களை செய்து ஒரு சமுதாயம் இந்த நவீன உலகத்திலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உள்ளபடியே உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோரையும் வியப்பிலே ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் பேரன்பாளன் அல்லாஹ், பேராற்றல் மிக்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தின் கண்களுக்கு தெரியாமல் அவர்களுக்கு பேருதவியை செய்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் அவர்களால் இப்போது உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளை எல்லாம் தாக்குப்பிடித்து வாழ முடிகிறது என்பது மாத்திரம் நமக்கு யாரும் சொல்லாமலே நமக்கு புரியும். ஏனென்றால் அந்த பூமிதான் ஆணின் துணையின்றி அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈசா என்கின்ற ஒரு குழந்தையை அந்த பூமியிலே வைத்துத்தான் கொடுத்தான். அது அற்புதங்களின் பூமி. அங்கே அற்புதங்கள் அடுக்கடுக்காக வரலாற்றின் பல்வேறு காலகட்டங்களிலே நடந்திருக்கிறது. அங்குதான் அற்புத குழந்தை ஈசா நபி அவர்கள் பிறந்தார்கள். அங்கே வைத்துத்தான் எண்பது எண்பத்தைந்து வயதுக்கும் மேலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இனிமேல் தனக்கு குழந்தை பிறக்காது என்று அவர்களுடைய வெளிப்படையான மனம் சொன்ன போதிலும் கூட, இறைவா உன்னை தவிர்த்து வேறு யாரிடத்தில் நான் கையேந்த முடியும், உன்னிடத்திலே கேட்பதில் எனக்கொன்றும் வெட்கம் இல்லை, வலம் மக்கும்பி துஆயிக்க ரப்பி ஷகியா என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவாவை செய்து தன்னுடைய எண்பது எண்பத்தைந்து வயதுக்கு மேலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜக்கரியா நபி தந்தையானார்கள் என்கிற அற்புதமும் அங்கே நடந்ததுதான். அதே பூமியில் தான் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜக்கரியா நபி உணவு கொடுக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றிருந்த போதிலும் கூட, ஜக்கரியா நபி அவர்களுக்கு கொண்டு வந்து உணவை தருவதற்கு முன்னரே அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தின் உணவுகளை கொடுத்தான் என்பதும் அந்த பூமியிலே நடந்ததுதான். குல்லமா தகல அலைஹா ஜக்கரியல் மெஹ்ராப் வஜத இந்தஹா ரிஸ்கா. இது ஏதோ சொர்க்கத்தின் உணவு என்பது அவர்களுடைய மொத்த வாழ்க்கையிலும் ஒரு முறை இரண்டு முறை நடந்துவிடவில்லை. திருக்குர்ஆனுடைய வாசகத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் அல்லாஹ் சொல்கிறான், குல்லமா தகல அலைஹா ஜக்கரியா. ஜக்கரியா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தியான கூடத்துக்குள் நுழையும் போதெல்லாம், குல்லமா தகல என்றால் நுழையும் போதெல்லாம், வஜத இந்தஹா ரிஸ்கா, அங்கே ரிஸ்க் இருப்பதை ஜக்கரியா நபி பார்த்தார்கள். நுழையும் போதெல்லாம் என்கிற சொல் ஒரு அன்றாடமாக இந்த அற்புதம் நடந்திருப்பதைத்தான் நமக்கு காட்டுகிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்களாம், அன்னா லக்கி ஹாதா, இந்த உணவை உனக்கு எங்கிருந்து யார் கொண்டு வந்து கொடுத்தது என்று. அப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இந்த அற்புதத்தினுடைய ரகசியத்தை எல்லாம் அவர்கள் வெளியிலே சொல்லவில்லை. கால துவமின் இந்தில்லா, அது அல்லாஹ் எனக்கு தந்தது என்று அந்த ஒரு சொல்லில் அவர்கள் முடித்து விடுவார்கள். இப்படி அற்புதங்களை வரலாற்றிலே நிகழ்த்துவதற்கு அல்லாஹ் அந்த பூமியைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். வளமிக்க எகிப்து நாட்டை அங்கே நாகரீகம் செழித்து கிடந்த போதிலும் கூட ஓரிரை கோட்பாடு அந்த பூமிக்குள்ளே நுழையாத காலகட்டத்தில் எகிப்து நாட்டுக்குள் ஓரிரை கோட்பாட்டை முதன் முதலாக அறிமுகப்படுத்திய யூசுப் நபி அவர்கள் பிறந்த பூமியும் பாலஸ்தீனம்தான். பிறகு அங்கிருந்து எகிப்து நாட்டிலே இருந்து இறைவனால் வழிகாட்டப்பட்டு இறை தூதர் மூசா நபி அவர்கள் மூலமாக இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் அழைத்து வரப்பட்டதும் அந்த பாலஸ்தீன் பூமிதான். அல்லாஹ் சொல்கிறான், அந்த பூமியை சுற்றிலும் நாம் நம்முடைய அருள் வளத்தை பொழிந்திருக்கின்றோம் என்று கூறுகிறான். எனவே அல்லாஹ் வரலாற்றின் பல்வேறு காலகட்டங்களிலும் அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக தேர்ந்தெடுத்த அந்த பாலஸ்தீன் பூமி இன்றும் அற்புதங்களின் பூமியாகத்தான் இருக்கின்றது. உலகத்தினுடைய சர்வ வல்லமை படைத்த நாடுகளுக்கெல்லாம் நானே தலைவன் என்று சொல்லுகின்ற அமெரிக்கா அதிநவீன ஆயுதங்களை கொண்டு ஐநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இடையறாமல் தாக்கிய நேரத்திலும் கூட அவர்கள் மீண்டும் எழுந்து நின்று அந்த பள்ளிவாசலை மீட்கின்ற போராட்டத்துக்கு தன்னை அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது இறைவனுடைய பேர் அற்புதம் அங்கே நடக்கிறது என்பதை தவிர வேறு என்ன நாம் சொல்லிவிட முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அண்மையிலே ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னர் ஒரு காணொளி ஒன்று அல் ஜசீரா வெளியிட்டிருந்தது. அந்த காணொளியை பார்த்த யாரும் ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காமல் இருக்க முடியாது. ஒரு இருபது அல்லது இருபத்தைந்து அல்லது ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவர் அழுது கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய சக வயதையொத்த அவருடைய தோழிமார்கள் எல்லாம் அவருடைய இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரபு மொழியிலே அவர் ஒப்பாரி வைத்து அழுகின்றார். அந்த அழுகையிலே அவர் சொல்லுகிறார், நாங்கள் இரண்டு மூன்று நாட்களாக சகரும் சாப்பிடவில்லை, இஃப்தாரும் சாப்பிடவில்லை, நாங்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கின்றோம் இந்த மாதத்தின் புனிதத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக. தண்ணீரை மாத்திரம் சகருக்கு சாப்பிடுகிறோம், இஃப்தாருக்கும் நாங்கள் தண்ணீரை மாத்திரமே சாப்பிட்டு நோன்பு திறந்து கொள்கிறோம். நேற்று இரவு இஃப்தார் முடித்தவுடன் என்னுடைய கணவரினிடத்திலே வந்து எனக்கு பசிக்கிறது, ஏதாவது கொடு என்று கேட்டார். என்னுடைய பிள்ளைகளும் எங்களுக்கு பசிக்கிறது என்று அழுது கொண்டே இருந்தார்கள். என்னுடைய வீட்டில் நான் தேடி துளாவி பார்த்தேன், எங்கும் ஒரு உணவுப் பொருள் ஒன்று கூட எங்கள் வீட்டிலே இல்லை. நான் என்னுடைய கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு நீங்கள் உறங்குங்கள் என்று சொல்லிவிட்டு சகருக்கு பார்த்து கொள்ளலாம், ஏதாவது உணவு கிடைக்கிறதா, அப்படி கிடைக்குமானால் நான் தயாரித்து வைக்கின்றேன், சகருக்கு நான் எப்படியாவது கண்டிப்பாக உங்களுக்கு உணவு தருகிறேன் என்று என்னுடைய கணவரையும் பிள்ளைகளையும் ஆசுவாசப்படுத்தி உறங்க போட்டுவிட்டு நான் சகருக்கு எழுப்பப் போகிறேன், என்னுடைய கணவரும் பிள்ளைகளும் பசியிலேயே இறந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். பசிக்கு என்னுடைய கணவரையும் பிள்ளைகளையும் நான் கொடுத்து விட்டு இப்போது அழுது கொண்டிருக்கின்றேன். எத்தனை நாளைக்கு இது நீடிக்கப் போகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. நான் என்னுடைய கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் சகருக்கு உணவு தருவதாக வாக்கு கொடுத்தேன், ஆனால் என் சார்பில் அல்லாஹ் அந்த வாக்கை நிறைவேற்றுகின்றான் என்று அப்போதும் படைத்த ரப்புல் ஆலமீனை அந்த மன உறுதிமிக்க தாய் நினைத்து பார்க்கின்றார் என்று சொன்னால், இந்த அற்புதமான இதயங்களை வைத்துத்தான் உலகத்தின் வல்லரசுகளை அல்லாஹ் வீழ்த்துகிறான் என்பது ஒரு புறத்தில் நமக்கு இஸ்லாத்தின் வெற்றிகளெல்லாம் இப்படித்தான் முஸ்லிம்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஒரு காலத்திலும் வரலாற்றில் முஸ்லிம்கள் எண்ணிக்கையை கொண்டோ ஆயுத பலத்தை கொண்டோ வெற்றி பெற்று விடவில்லை. சொல்ல போனால் வரலாறு தலைகீழாக இருக்கிறது. எப்போதெல்லாம் முஸ்லிம்கள் புஜபலமும் ஆயுத பலமும் பெற்றார்களோ, வளமான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ, அப்போது நடத்திய போர்களில் அவர்கள் தோல்விதான் கண்டிருக்கிறார்கள் என்பதற்கு என்பதற்கு வரலாற்றிலே ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. எனவே இப்போதும் அல்லாஹ் அந்த அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை, அவர்களுக்காக இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டியதாகும். நான் உங்களுக்கு ஒவ்வொரு ரமலானிலும் கடைசி வெள்ளிக்கிழமையில் எப்படியெல்லாம் யூத அரசு அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கபலீகரம் செய்வதற்கு, அதை யூதமயப்படுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் சொல்லிக் கொண்டே வந்திருக்கின்றேன். பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவல் என்று சொல்வார்கள். இதுதான் அடிப்படை. நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்களானால் புனிதமிக்க ரமலானில் தான் முஸ்லிம்கள் அங்கே கொடூரமாக வஞ்சிக்கப்படுவார்கள். மிக மோசமான தாக்குதல்கள் முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும். நான் அண்மையிலே ஒரு பாராளுமன்ற ஒரு சீனியர் மெம்பர், ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினர், அநேகமாக ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு கால பாராளுமன்ற அனுபவம் அவருக்கு உண்டு. அவரோடு நான் உரையாடி கொண்டிருக்கும் போது கேட்டேன், வக்ஃபு பில் எப்போது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று. அவர் சொன்னார், அடுத்த வாரத்தில், அதாவது மார்ச் எண்டுல, மார்ச் எண்டிலே வந்துவிடும் அல்லது ஏப்ரலுடைய தொடக்கத்திலே வந்துவிடும் என்று சொன்னார். அப்போது நான் அவரிடத்திலேயே நான் சொல்லி காட்டினேன், இப்படித்தான் அவர்கள் முஸ்லீம்களுக்கு பரிசுகளை தருவார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் நம்மை வஞ்சிப்பதற்காக, நம்மை வாட்டி வதைப்பதற்காக, நம்மளை சங்கடப்படுத்துவதற்காக, எங்களுடைய சந்தோஷம் முழுமை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு கவலையை தந்து கொண்டே இருப்பார்கள். படத்தில் நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றை கவனித்தீர்களா? ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் நுபுர் சர்மா என்கிற ஒரு பெண், பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர், அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மிக இழிவாக விமர்சித்தார். அவருடைய திருமணங்களை குறித்து ஒரு இழிவான விமர்சனத்தை முன்வைத்தார். அவரை கட்சியை விட்டு நீக்கினார்கள். திரும்ப மறுபடியும் அவரை கட்சியிலே சேர்த்து கொண்டார்கள் என்று சொன்னேன். ஆமாம், கட்சியிலே சேர்த்து கொண்டார்கள். ஆனால் அது என்ன நாள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு கொந்தளிப்பு இந்த சமுதாயத்திலே வர வேண்டும் என்று நினைத்துத்தான் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு மீலாது அன்றைக்கு அவரை மறுபடியும் கட்சியிலே சேர்த்துக் கொண்டார்கள். ஒரு கொந்தளிப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். இப்படி முஸ்லிம்களின் கொண்டாட்ட தினங்கள் என்றும் மகிழ்ச்சிக்குரிய தினங்கள் என்றும் வரலாற்றோடு முஸ்லிம்களுடைய இஸ்லாமிய வரலாற்றோடு பின்னி பிணைந்த தினங்கள் என்றும் எந்தெந்த நாட்களை எல்லாம் அடையாளப்படுத்தி முஸ்லிம் சமுதாயம் கடைபிடித்து வருகின்றதோ அந்த நாட்களில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியின் அளவை குறைப்பதும் அவர்களை தொந்தரவு செய்வதும் அவருடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. ஒருவேளை அவர் அவர் என்ன விடுமுறை என்பதை அவர் ஓரளவுக்கு யூகித்து விட்டார். ஒரு நான்கைந்து நாள் இடையிலே விடுமுறை வருகிறது என்று சொன்னார். அநேகமாக அது பெருநாள் விடுமுறையைத்தான் அவர் சொல்லியிருக்கின்றார். ஞாயிறு, திங்கள், இப்படியாக எந்த நாள் வேண்டுமானாலும் பெருநாள் ஒரு நான்கைந்து நாள் தொடர்ச்சியாக விடுமுறை வருகிறது. விடுமுறைக்கு பின்னர் கூட அவர்களை கொண்டு வரலாம் என்று சொன்னார். எனவே அது பெருநாள் பரிசாக பெருநாளுக்கு முன்னரோ அல்லது பின்னரோ வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு சொல்வதற்கு காரணம், அது அப்படியே யூதர்களுடைய பாணி. யூதர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஒரு யுத்தியை அவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். அது ஒரு பெர்மனன்ட் ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு நிரந்தரமான உத்தியாக கடைபிடித்து வருகின்றார்கள். யூதர்களுடைய வாழ்வில் பாஸ்ஓவர் என்கிற ஒரு பண்டிகை இருக்கிறது. பாஸ்ஓவர் என்று சொன்னால் இறை தூதர் மூசா நபி அவர்கள் பாரோ மன்னன் என்கின்ற பிராவுனிடமிருந்து இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை மீட்டு பாலஸ்தீனத்துக்கு அழைத்து வருவதற்காக நடந்த அந்த நிகழ்வுதான் பாஸ்ஓவர் என்பது. செங்கடலை கடந்து அழைத்து வந்தார்கள் அல்லவா, அதைத்தான் பாஸ்ஓவர் என்று சொல்வார்கள். அதை பாஸ்ஓவர் ஃபெஸ்டிவல் என்று அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். அந்த பாஸ்ஓவர் ஃபெஸ்டிவல் என்பது எப்போது நடந்தது என்றால் இஸ்லாமிய வரலாற்றில் முஹர்ரம் பத்தாவது நாள். முஹர்ரம் பத்தாவது நாள் தான் இறை தூதர் மூசா நபி இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை பிராவுனிடமிருந்து காப்பாற்றி செங்கடலை கடந்து அழைத்து வந்தார்கள். இது தெள்ள தெளிவாக முஹர்ரம் பத்தாவது நாள் என்று இருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு வைத்தார்கள் யூதர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா நபிக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு எங்களுக்கு கூடுதல் உரிமை இருக்கிறது, எனவே நீங்கள் ஒரு நோன்பு வைத்தால் நான் ரெண்டு நோன்பு வைப்பேன் என்று சொன்னார். ஆனால் அவர்களை அப்படியே தலைகீழாக மாற்றி அந்த சம்பவம் இந்த ரமலானில் நடந்ததாக ஒரு கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ரமலானில் நடந்தது என்று எப்படி திடீரென்று சொல்ல முடியும்? உலகம் ஏற்றுக்கொள்ளாதல்லவா? அதற்கு என்ன செய்கிறார்கள் என்றால், எங்களுடைய யூத காலண்டர் படி, ஜூ காலண்டர்னு ஒன்று இருக்கு, அந்த யூத காலண்டரின் படி அது இப்படித்தான் இந்த நாட்களில் தான் வருகின்றது என்று ஆண்டுதோறும் ஒரு பத்து நாட்கள் மிக மூர்க்கமாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழ வரக்கூடிய முஸ்லிம்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தையே யூதர்கள் கடைபிடிக்கின்றார்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரமலானில் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் எப்படி வர வேண்டும் என்று கேட்பதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், தராவீஹ் தொழுகைக்கு இரண்டாயிரம் பேருக்கு மாத்திரம்தான் அனுமதிக்கப்படும். பள்ளிவாசலை மெயின்டைன் பண்றது யாருன்னா ஜோர்டான் கவர்மெண்ட் தான். ஜோர்டான் அரசுடைய வக்ஃபு தான், அவுகாஃப் அதனுடைய நிறுவனம் தான் பள்ளிவாசலுக்கு கரண்ட் பில் கட்டுறதுல இருந்து கிளீனிங்ல இருந்து பாத்ரூம் கிளீனிங்ல இருந்து எல்லாமே பண்றது ஜோர்டான் அரசு. ஆனால் எத்தனை பேர் அங்கே தொழ வர வேண்டும் என்று முடிவு செய்வது இஸ்ரேல் அரசு. ரெண்டாயிரம் பேர் தான் தராவி தொழுகைக்கு வர வேண்டும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் அங்கே முதல் நாள் முதல் தராவி தொழுகையில் ரமலானில் முதல் பிறை என்று தராவி தொழுத முஸ்லிம்கள் எழுபத்தி ஐயாயிரம் பேர். அத்தனை கெடுபிடிகளையும் தாண்டி எழுபத்தி ஐயாயிரம் பேர் அங்கே திரண்டார்கள். தினமும் ஃபஜ்ர் தொழுகையிலே சுமார் நாற்பதினாயிரம் முஸ்லிம்கள் அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஃபஜ்ர் தொழுகையில் தினமும் பங்கேற்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
இதுவரைக்கும் அங்கே மூன்று வெள்ளிக்கிழமைகள், இது நாலாவது வெள்ளிக்கிழமை ரமலான்ல, இந்த மூன்று வெள்ளி வெள்ளிக்கிழமைகளில் மார்ச் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் தொண்ணூறாயிரம் பேர் பங்கேற்றார்கள். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதே போல மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை எண்பதினாயிரம் பேர், மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையில் எண்பதினாயிரம் பேர் பங்கேற்க வேண்டும் என்று அரசு அறிவித்த அளவையும் தாண்டி உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய அந்த நிலையிலும் கூட அந்த பள்ளிவாசலில் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய கூடுதல் நன்மையை பெற்றிடுவது மாத்திரம் அல்ல, இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக களத்திலே நிற்க வேண்டும் என்று இவ்வளவு கெடுபிடிகளுக்கு பின்னரும் கூட பசியில் சகரும் இஃப்தாரும் செய்யாமல் பசியிலேயே செத்தாலும் கூட அந்த பள்ளிவாசலிலே தொழ வரக்கூடாது என்று நீங்கள் தடுத்தாலும் நாங்கள் அதை செய்வோம் என்கின்ற இந்த மன உறுதியோடு அங்கே முஸ்லிம்கள் தங்களுடைய அன்றாட வழிபாடுகளை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது இந்த ரமலானிலே அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளிலே மிக முக்கியமான ஒன்று. அதே போல இன்னொரு முக்கியமான செய்தி, வரலாற்றில் எப்போதுமே நாம் வரலாறுகளை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். சொல்லப்படாத வரலாறுகள் அழிக்கப்பட்டு போய்விடும். அவுரங்கசீப் கோயில்களுக்கு கொடுத்த மானியங்களை நாம் சொல்லாமல் விட்டதனால் இன்றைக்கு அவரின் பெயரால் எவ்வளவு பெரிய கபலீகரங்கள் பார்த்தீர்களா? அவருடைய மன்னரையே தோண்டி எடுக்க வேண்டும், இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தவர் அவர், அவருக்கு எப்படி இந்த மண்ணில இடம் கொடுக்கலாம் என்கின்றார்கள். இந்தியா என்கிற ஒரு நாடு தோன்றிய நாளிலே இருந்து என்றைக்காவது உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா இருபத்தி நாலு சதவீதத்தை தொற்றிருக்கிறதா என்று பார்த்தால் அது அவுரங்கசீபினுடைய காலத்தில் தான் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். உள்நாட்டு உற்பத்தியை நம்பி இந்தியா அவ்வளவு பெரிய ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அவுரங்கசீபுக்கு இங்கே இடமில்லை என்று சொன்னால் இது எதனால் வருகிறது? வரலாறுகளை நாம் சொல்ல மறந்ததனால் வருகின்றது. இப்போது கிறிஸ்தவர்கள் அண்மையிலே the Supreme Council of Churches என்ற ஒரு அமைப்பு, சர்வதேச அமைப்பு, the Supreme Council of Churches, அதாவது ஆலயங்களினுடைய தலைமை கவுன்சில், அது பாலஸ்தீனத்துக்கு போய் அங்கே கிறிஸ்தவர்களுக்கு ஏதேனும் மத வழிபாட்டு உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை ஆய்வு செய்வதற்காக போயிருக்கிறார்கள். அப்படி எத்தனை முஸ்லிம் குழுக்கள் போயிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை, அப்படி எந்த குறிப்பும் இல்லை. முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் நடையில் இடையில் நடக்கக்கூடிய இந்த சண்டையில் கிறிஸ்தவர்களின் உரிமை எங்கேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்ப்பதற்காக the Supreme Council of Churches என்கிற அமைப்பு போய் ஆய்வு நடத்தியிருக்கிறது. அந்த ஆய்விலே அவர்கள் சொல்கிறார்கள், பாலஸ்தைன் கிரானிக்கல் என்கிற பத்திரிகையில் வந்த செய்தியை நான் சொல்கிறேன். அந்த கிறிஸ்தவ ஆய்வுக்குழு சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தினுடைய அடையாளங்களையும் அழிக்க அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவத்தின் அடையாளங்களையும் யூதர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இன்னொரு செய்தியை உலகத்துக்கு அறிவிக்கின்றார்கள். பாலஸ்தீன் கிரானிக்கல்ல எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த செய்தி, இந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு பிறகு நடந்தது நான் சொல்றேன். அவர்கள் சொல்கிறார்கள், யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த போரில் முஸ்லிம்கள் வெல்ல வேண்டும், முஸ்லிம்கள் தான் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் முஸ்லிம்களுக்கும் நமக்கும் இடையிலே இங்கே தகராறு இருந்த காலகட்டத்திலும் கூட நம்முடைய வரலாற்று சின்னங்களில் முஸ்லிம்கள் கை வைக்கவில்லை. ஜீசஸ் கிறிஸ்து பிறந்த இடத்தை முஸ்லிம்களும் சேர்த்து பாதுகாத்தார்கள். மவுண்ட் ஆஃப் ஆலிவ் என்று சொல்வார்கள். மவுண்ட் ஆஃப் ஆலிவில் இருக்கக்கூடிய அடையாள சின்னங்களை அங்கு வைத்துத்தான் ஈசா நபி வானத்தில் உயர்த்தப்பட்டார்கள் என்று நாம் சொல்கிறோம். அங்கே ஒரு அடையாள கல் ஒன்று இருக்கிறது, இப்போது போனாலும் பார்க்கலாம். அங்கேதான் ஜீசஸ் கிறிஸ்து கொல்லப்பட்டார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். அந்த அடையாள சின்னங்களை முஸ்லீம்கள் இவ்வளவு நாட்களும் பாதுகாத்து வந்தார்கள், இப்போதும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் உயிரை கொடுத்து. எனவே முஸ்லிம்கள் இந்த போரிலே வெல்ல வேண்டும். அவர்கள்தான் ஹிஜ்ரி கிபி அறுநூத்தி முப்பத்தி எட்டுல அவருடைய இரண்டாம் கலீஃபா உமர் அவர்கள் எந்த வாக்குறுதியை கொடுத்து விட்டு போனார்களோ, உங்களுடைய அடையாள சின்னங்களை நாங்கள் பாதுகாப்போம், உங்களுடைய வழிபாட்டு தலங்களை நாங்கள் பாதுகாப்போம், நீங்க இங்கே வாழ்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, அதை நாங்கள் எங்களுடைய உரிமையாக நாங்கள் கருதுவோம் என்று அறுநூத்தி முப்பத்தி எட்டுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதியை ஆட்சியை இழந்த பின்னரும் ஒரு குடிமக்களாக இருந்து முஸ்லிம்கள் எங்களுக்கு பாதுகாத்து தந்தார்கள். எனவே அவர்கள்தான் இந்த போரிலே வெல்ல வேண்டும் என்று கிறிஸ்தவ பெருமக்கள் சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் முஸ்லிம்களுடைய பெருந்தன்மை. சக மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளை மதிக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பெருந்தன்மைக்கு இவைகளெல்லாம் வரலாற்றில் ஒரு பெரிய உதாரணமாக இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நம்மை பற்றி உலகமெல்லாம் என்ன சொல்லி நம்ப வைத்திருக்கின்றார்கள் என்பதை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். காட்டுமிராண்டிகள், மத வெறியர்கள் என்று சொல்லி உலகத்தையே நம்ப வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் எல்லா வகையான நீதியையும் ஆட்சியில் இருந்தபோது மாத்திரமல்ல, ஆட்சி நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட பின்னரும் சக மனிதனுடைய வழிபாட்டு உரிமைகளை பாதுகாத்து தந்திருக்கிறோம் என்கிற இந்த உண்மையை இன்றைக்கு உலகமெங்கும் நாம் சொல்ல வேண்டும், குறிப்பாக இந்தியாவில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்தியாவில் நம்முடைய வரலாறு சொல்லப்பட வேண்டிய காலகட்டமாக இது இருக்கிறது. இல்லை என்றால் புல்டோசரை வச்சு அந்த வீடுகளை அழிப்பதை போல வரலாறுகளையும் அழித்து விடக்கூடிய பேராபத்து இருக்கிறது. அதனுடைய தொடக்க புள்ளியாகத்தான் அவுரங்கசீபினுடைய நினைவிடம் அழிக்கப்படுவதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி நிறைய நமக்கு எதிர்காலத்திலே சவால்கள் இருக்கின்றன. அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்வாய்ப்பினை நமக்கு வழங்குவானாக.